அனைவருக்கும் அன்பு நிறைந்த வணக்கம். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்துகிற தொகுதி நான்கு போட்டித் தேர்வில் தமிழ் பாடத்தில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற பகுதி அகரவரிசைப்படுத்துதல். அகரவரிசைப்படுத்துதல். இந்த வினாவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் பழைய வினாத்தாள்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு நிறைய வினாக்கள் இருக்கும். நான்கு ஐந்து வினாக்கள் இருக்கக்கூடிய ஒரு நிலையை வந்து நீங்கள் பார்க்கலாம் பழைய வினாத்தாட்களை பார்க்கிற போது. ஸோ அகரவரிசைப்படுத்துதல் அப்படிங்கிற இந்த பிரிவை நம்ம பார்க்கலாம். இது ரொம்ப எளிமையானது. அகரவரிசைப்படுத்துதல் இது வந்து என்ன மாதிரி வினா இருக்கும்? அகரவரிசைப்படுத்து அப்படின்னு கொடுத்துட்டு நாலு கொடுத்துருப்பாங்க. அகரவரிசைப்படி அமைந்த சொற்கள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நான்கு விடைகள் கொடுத்துருப்பாங்க. நம்ம அதை வந்து தேர்வு செய்யணும். இப்போ நம்ம ஒரு எடுத்துக்காட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ சக்கரம், ஆடு, சாரம், அதுக்கப்புறம் கம்பன், அணில், கீற்று, சீரகம் இப்படி இருக்கு. இப்போ இந்த சொற்கள் அவங்க கொடுத்துருக்காங்க. நம்ம அகர வரிசைப்படுத்தணும். ஸோ அகர வரிசைப்படுத்தணும்னா நமக்கு முதல்ல என்ன தெரியணும்? ரொம்ப எளிமையான ஒரு பகுதி தான் இது. ஆனால் நம்ம வாய்பாடு பார்த்துருப்போம். நம்ம ஒன்றா பார்ப்போம். எழுத்துக்கள் என்ன வடிவத்தில் இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியணும். முதல்ல எப்படி இருக்கும்? இங்கே இக்குன்னு இருக்கும், இங்கே இங்குன்னு இருக்கும், இச்சு இங்கு இப்படி இருக்கும். இப்போ போயிட்டு கடைசியாக எண்ணில் முடியும் இல்லையா? அப்புறம் இந்த இடத்துல ஒரு ஆ இருக்கும். வாய்பாடு பார்த்துருப்பீங்க இல்லையா, வாய்பாடு. அப்புறம் இந்த இடத்துல இக்கும் ஆவும் சேர்ந்தா க வரும். இங்கே ஆ இருக்கும், இக்கும் ஆவும் சேர்ந்தா கா. இங்கே ஈ இருக்கும், அப்போ இங்கே கி அப்படி வரும். அப்புறம் இங்கு அ ங ஙா நீ இப்படியே போயிட்டு இருக்கோம். நம்ம பார்ப்போம் இல்லையா? இப்போ அகர வரிசைப்படுத்தும் போது நமக்கு என்ன தெரியணும் அப்படின்னா முதல்ல இந்த வரிசையில் வரணும், இப்படி வரணும், இடமிருந்து வலமாக.
இப்படி இங்கே இருந்து இங்கே பார்க்கணும். அது முடிச்சதுக்கப்புறம் தான் இங்கேருந்து இங்கே வரும். இப்போ காக்கு அப்புறம் ங கிடையாது. க கா கி கி கு கௌ முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இங்கு ங ஞா ஞி. ஸோ இப்படி போகிறதுக்கு தெரியணும். இடமிருந்து வலம், மேலிருந்து கீழ் கிடையாது. இடமிருந்து வலம் தான் வரிசைங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அவ்வளோதான். இது முடிஞ்சதுன்னா இந்த பாடமே முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். ஸோ முதல்ல என்ன செய்யணும் அகர வரிசைப்படுத்துறதுல? உயிரெழுத்துக்களை, ஏன்னா எடுத்தோடனே இருக்கிறது உயிரெழுத்து தான். ஸோ முத உயிரெழுத்துக்களை இருக்கக்கூடிய வார்த்தைகளை முதல்ல பார்க்கணும். அப்புறமா உயிர்மை எழுத்து இருக்கக்கூடிய வார்த்தைகளை நம்ம பார்த்து வரிசைப்படுத்த வேண்டியதுதான். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், முதல்ல இது எந்த எழுத்து வரும்னு பார்க்கணும். உயிரெழுத்து, உயிரெழுத்து ஆவணா இருக்கு இங்கே. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா அணில் இருக்கு. ரெண்டுல எது முன்னாடி? ஆ தான். என்ன காரணம்? ஆக்கு அப்புறம் தான் ஆ இருக்கு. அப்போ அணில் முதல்ல எழுதிடலாம். அப்புறமா என்ன எழுதலாம்? ஆடு எழுதியாச்சு. வேற ஏதாவது உயிரெழுத்து இருக்கா? இல்லை. அதுக்கப்புறமா என்னன்னா க வரிசையில பார்க்குறோம். க வரிசை இது இருக்குது, க இருக்குது, இதோ ஒரு க வரிசை ஒன்று இருக்கு. அப்ப முதல்ல கம்பன், கம்பன் ஆயிட்டோமா? சரி, அப்புறம் என்ன எழுதலாம்? ச எழுதிடலாமா? எழுதக்கூடாது. ஏன் எழுதக்கூடாது? க வரிசையிலே இன்னொன்று இருக்கு பாருங்க, கீற்றுன்னு இருக்கு. க கா கி கீ இங்க வரும். இந்த வரிசை முழுசா முடிச்சுட்டு தான் அடுத்த வரிசைக்கு நம்ம போகணும். அப்ப கம்பன் முடிஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணணும்? கீற்று எழுதிட்டு தான் அப்புறம் க வரிசையில வேற ஏதாவது இருக்கான்னு பாருங்க. இல்லை. அப்ப ச வரிசை, ச வரிசையில எது ஃபர்ஸ்ட் வரும்? சக்கரம். சக்கரத்துக்கு அப்புறம் என்ன வரணும்? சாரம். ச சா. அப்புறம் என்ன இருக்குது? சீரகம் இருக்கு. சி என்ன இருக்கு? சீரகம். எல்லா வார்த்தையும் எழுதிட்டோமான்னு ஒரு முறை பார்த்துக்கணும். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு. ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு. ஏழு வார்த்தைகளையும் எழுதியிருக்கோமான்னு பார்க்கணும். ரொம்ப எளிமையான ஒரு பகுதி. நம்ம முதல்ல உயிரெழுத்துக்களை எல்லாம் பார்க்கணும். அப்புறமா உயிர்மை எழுத்துக்களை வச்சு நம்ம வந்து இந்த அகரவரிசைப்படுத்திட வேண்டியதான். இன்னும் ஒரு ரெண்டு உதாரணங்கள் பார்த்தா இந்த பாடம் வந்து உங்களுக்கு நல்லா புரிஞ்சிடும். ஸோ இது புரிஞ்சிருக்கா? சரி, அடுத்தது நல்லா பார்த்துக்கணும். அகரவரிசைப்படுத்தும் போது எல்லா வார்த்தைகளையும் எழுதியிருக்கோமா அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப எளிமையான பகுதி, கொஞ்சம் கவனமாக செஞ்சால் போதும். இப்போ இடமிருந்து வலம் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. ஆ இப்போ பாருங்க, இன்னொரு தொகுப்பு, இன்னொரு தொகுப்பு எழுதலாம். நட்புன்னு ஒரு வார்த்தை இருக்கு. காவலன், சங்கு, உதயம், பணம். பாருங்க, ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு. எட்டு வார்த்தைகளை நம்ம இப்போ வந்து அகர வரிசைப்படுத்த போகிறோம். முதல்ல என்ன செய்யலாம்? உயிரெழுத்துக்கள் என்ன இருக்குன்னு பார்க்கணும். உயிரெழுத்து என்ன இருக்கு பாருங்க. உயிரெழுத்து உயிரெழுத்து உயிரெழுத்துனா தெரியுதுல்ல, ஆலேருந்து ஔ வரைக்கும் இருக்கிற எழுத்து தான் உயிரெழுத்து. உதயம் ஊ இருக்கு. அதுக்கப்புறம் என்ன இருக்கு? எழிலன் ஏ இருக்கு. அப்புறம் இலை ஈ இருக்கு. இப்போ இதுல மூணுல எது முதல்ல வரும்? உதயம், எழிலன், இலை. ஆனா அவன் தெரியும் உங்களுக்கு. இப்போ முதல்ல இலை, அதுக்கப்புறமா என்ன வரணும்? உதயம், அப்புறமா என்ன வரணும்? எழிலன். மூணு எழுதிட்டோமா? உயிர் எழுத்து முடிச்சிட்டோம். இன்னும் நாலு வார்த்தைகள் இருக்கு. மீண்டும் இருக்கிற நான்கு வார்த்தைகள் என்ன? காவலன், அதுக்கப்புறமா நட்பு, காவலன், சங்கு, பணம், அப்புறம் கோதாவரி இருக்கு இல்லையா? எட்டுல அஞ்சு இருக்கு. மீதம் இருக்கிற ஐந்து வார்த்தைகள் நட்பு, அப்புறம் காவலன், சங்கு, பணம், கோதாவரி இருக்கு. இப்போ எது முதல்ல வரும் உங்களுக்கே தெரியும், கோதாவரி. ஏன் கோதாவரி சார்? கோ இங்கே இல்லை சார் இருக்கு. கோ பார்த்தீங்கன்னா இங்கே இல்லை சார் இருக்கு, ஓவன் வரிசையில் இல்லை. நம்ம என்ன பண்ணணும்? இடமிருந்து வலம். அப்போ முதல்ல க, கா, கி, கி, கு, கு அதெல்லாம் முடிச்சிடணும் கவு வரைக்கும். அப்போ இந்த எழிலனுக்கு அடுத்தது என்ன பண்ணணுங்க? கோதாவரி. என்ன காரணம்? க வரிசையில் வருது, க வரிசையில் வருது. கோதாவரிக்கு அப்புறம் என்ன வரணும்? இது ஒரு வார்த்தை இருக்கே, காவலன். ஆ இப்போ கோதாவரிக்கு முன்னாடி காவலன் இருக்கு. இந்த வரிசையை தான் நம்ம பார்த்தோம். கோவன்னா இங்க இருக்கு, காவன்னா எங்க இருக்கு? இங்க இருக்கு, முதல்ல இருக்கு. அப்ப கோதாவரி முன்னாடியா காவலன் முன்னாடியா? காவலன் தான் முன்னாடி. அப்ப கா என்னது ஆவண வரிசையோட சேர்ந்து காவலன் வந்துருச்சு. அப்புறம் தான் என்ன வரணும்? கோதாவரி வரணும். சரி, அதுக்கப்புறம் என்ன வரணும்? காவுக்கு அப்புறம் ச இருக்கு, இருக்கா? சங்கு.
என்ன காரணம்? க வரிசை, ஞ வரிசை, ச வரிசை இங்கே வந்துடும். ச ஞ ட ந த ந வரணும் இங்கே. அப்போ அதுக்கு அடுத்து என்ன வரணுங்க? நட்பு. அப்புறம் என்ன வரணும்? பணம். ஏதாவது புரியுதுன்னு பாருங்க. ஈக்கு அப்புறம் ஊ வரணும், ஊக்கு அப்புறம் ஏ வரணும். உயிரெழுத்துல முடிஞ்சிருச்சு. உயிர்மை எழுத்துல காவரிசை தான் முதல்ல. காவரிசையில கோவண்ணா முதல்லையா காவண்ணா முதல்லையா? காவண்ணா இங்க இருக்கும், கோவண்ணா இங்க இருக்கும். அப்ப காவலனுக்கு அப்புறம் தான் கோதாவரி. முடிச்சிட்டோமா? அப்புறம் பார்த்தீங்கன்னா மிச்சம் மூணு இருக்கு. என்ன இருக்குது? மிச்சம் ரெண்டு தான் இருக்கு நம்மகிட்ட. என்னென்ன இருக்கு? சங்கு இருக்கு, நட்பு இருக்கு, பணம் இருக்கு. சங்குனா ச, இங்க பாருங்க இச்சு வரிசை, ச இச் அ ச இங்க இருக்கு. ஆனா நட்பு எங்க இருக்கும்? இக்கு இங்கு இச்சு இங்கு இட்டு இன்னு இத்து இந்து இந்து ஆவும் சேர்ந்தா ந. பாருங்க, இந்த வரிசையெல்லாம் முடிச்சுட்டு தான் இந்த வரிசையெல்லாம் முடிச்சுட்டு தான் ந வரணும். அப்புறம் நட்புக்கு அப்புறம் தான் என்ன வரணும்? இத்து இந்து இப்பு இங்கே இருக்கும். இப்போ ஆவும் சேர்ந்தா ப வரும். இப்போ இந்த வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ப வரணும், பணம் வரணும். அதனால இது கடைசியாக இருக்கும். புரியுதா இது உங்களுக்கு? சரி, இப்போ அடுத்தது மூன்றாவதா இன்னொரு எடுத்துக்காட்டு சொன்னோம்னா இன்னும் உங்களுக்கு நல்லா புரிய ஆரம்பிக்கும். பதவி, மானுடம், ம் பதக்கம், மாநிலம், ஔவை, தீமை, பி. இப்போ ஏழு வார்த்தைகள் கொண்ட ஒரு தொகுப்பு கொடுத்துருக்காங்க. இதை அகரவரிசைப்படுத்த போகிறோம். முதல்ல என்ன சொல்லியிருக்கோம்? உயிர் எழுத்துக்களை பார்க்க போகிறோம். இது இல்லை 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 இல்லை, இது இருக்குது, அவு இருக்கு. அப்புறம் இது கிடையாது, இது ஒன்று இருக்குது, அவு ஒன்று இருக்குது, ஏ ஒன்று இருக்குது. எது முன்னாடி வரணும்? ஏ என்னக்கு அப்புறம் தானே அவு என்ன வரணும். ஏ ஐ ஓ ஓ ஔ அப்புறம் தான். அப்போ எது முன்னாடி வரணும்? ஏற்றம்.
சரி, இதுக்கப்புறமா என்ன வரணும்? ஔவை. முடிச்சிட்டோமா? உயிரெழுத்துக்கள் உள்ளது முடிஞ்சிருச்சு. மிச்சம் எத்தனை இருக்கு நம்மகிட்ட? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, இங்கே ஒன்று, ஐந்து எழுத வேண்டியிருக்கு. சரி, இதில் எது முன்னாடி வருதுன்னு பாருங்க. ப இருக்கு, மா வரிசை வருது, மறுபடியும் ஒரு ப வரிசை, அப்புறம் மா வரிசை, அப்புறமா ஒரு த வரிசை. பாருங்க, ப எங்க வரும் பாருங்க. இப்பு, இத்து, இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு. இப்பு, இம்மு. இப்புக்கு அப்புறம் தான் இம்மு. இப்பு இருக்குது, இம்மு இருக்குது. அப்புறம் என்ன இருக்கு? இத்து இருக்குது. இத்து அப்ப எங்க முன்னாடி வருது? இத்து, இந்து, இப்பு. இத்துக்கு அப்புறம் தான் இப்பு வருது. அப்ப தா வரிசை இருந்ததுன்னா அதை முதல்ல போட்டுடணும். என்ன இருக்கு? தீமை இருக்கு, போட்டாச்சு. ஸோ இது மூணும் எழுதிட்டோம். மிச்சம் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. இந்த நான்கு வார்த்தையை பார்க்க போகிறோம். பா முன்னாடியா மா முன்னாடியா? பாவுக்கு அப்புறம் தான் மா வரணும். அப்போ பா வரிசை. பா வரிசையில் பதவி, இங்கே பா வரிசையில் பதக்கம். ரெண்டு இருக்கு. பதவி எழுதலாமா பதக்கம் எழுதலாமா? முதல் எழுத்தை பார்த்துட்டோம், ரெண்டுமே ஒன்றா இருக்கு. என்ன செய்யறது? முதல் எழுத்து ப ஒன்றா இருக்குது, ரெண்டாவது எழுத்தை பார்க்கலான்னு பார்த்தா ரெண்டாவது எழுத்தும் ஒன்றா இருக்குது. பதவி பதக்கம்னு இருக்கு. இப்போ என்ன பண்ணணும்? மூன்றாவது எழுத்தை பார்க்கணும். முதல் எழுத்து ஒன்றா இருந்தா ரெண்டாவது எழுத்துல எது முன்னாடி வரணுமோ அதை போடணும். ரெண்டாவது எழுத்து ஒன்றா இருந்தா மூன்றாவது எழுத்து என்ன இருக்குன்னு பார்க்கணும். ப ஒன்றா இருக்குது, த ஒன்றா இருக்குது. இப்போ வி போடுறதா இக்கு போடுறதா? இக்கு எங்க இருக்கும்? இங்க இருக்கு. இப்படிதான் போகணும். வி எங்க இருக்கும்? இங்க கடைசியில வரும். அப்ப அப்ப முதல்ல என்ன போடணும்? பதவி போடக்கூடாது, பதக்கம் போடணும். அப்புறம்தான் பதவி போடணும். இது புரியுதான்னு பாருங்க. பதக்கம் பதவி ரெண்டும் ஒன்றா தான் இருக்கு. ரெண்டுல எதை முன்னாடி போடுறது? ப ரெண்டும் ஒன்று, த ரெண்டும் ஒன்று. அப்ப மூன்றாவது எழுத்துல எது முன்னாடி வருதுன்னு பாருங்க. மூணாவது பதக்கத்துல இருக்கிற இக்கா, பதவியில இருக்கிற வியா, இதை தான் பார்க்கணும். இது ரெண்டுல எது முன்னாடி? இங்க வந்துடுது இல்லை, இக்கு எடுத்தோடனே வந்துடுது. வி பாருங்க, வ வரிசை இங்க இவ்வு கூட்டல் இ வி அங்க வரணும். அப்ப ரொம்ப கீழே வருது. அப்ப இக்கு தான் முன்னாடி. பதக்கம் போட்டாச்சு, பதவி போட்டாச்சு. அதுக்கு அடுத்தது ம வரிசை. ம வரிசையில் இங்கேயும் மாவண்ணா இருக்கு, இங்கேயும் மாவண்ணா இருக்கு. அப்ப அடுத்த ரெண்டாவது எழுத்தை பார்க்கணும். நூ இருக்கு, இங்க நீ இருக்கு. நூ எங்க வரும்? இங்க இன்னு, இங்க ஊக்கு நேரா நூன்னு ஒரு கடைசி வரிசை. ஆனா நீ எங்க வரும் பாருங்க. இந்து ந நா நீ இங்கேயே வந்துடும். நூ எங்க இருக்கும்? இங்க இருக்கும். இந்த வரிசையெல்லாம் முடிச்சு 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 தான் அங்கதான் வரணும். அப்போ எது முன்னாடி வரணும்? மாநிலம்.
அப்புறம் தான் என்ன வரணும்? மானுடம். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு சிக்கலான விஷயத்தை நம்ம இப்போ அணுகியிருக்கிறோம். முதல் எழுத்து ஒன்றா வந்தால் என்ன செய்யறது? ரெண்டாவது எழுத்தை பார்க்கறது. ரெண்டாவது எழுத்து ஒன்றா வந்தால் என்ன செய்யறது? மூன்றாவது எழுத்தை பார்க்கறது. அதில் எது முன்னாடி இருக்கோ அதை பார்க்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். ஸோ அகரவரிசைப்படுத்துதல் என்பது ஒரு மிக எளிமையான ஒன்று. கொஞ்சம் கவனமாக நம்ம பார்த்தோம்னா முழுமையாக கேட்கப்படுகிற நான்கு வினாக்கள் ஐந்து வினாக்களுக்கு விடையளிக்கலாம். ஒரு நல்ல தன்னம்பிக்கை பிறக்கும். தமிழ் பாடத்தில் ஒரு நூறு வினாக்கள் நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள், ஒரு வினாவுக்கு ஒன்றரை மதிப்பெண்கள். இந்த நூற்றி ஐம்பது மதிப்பெண்களையுமே நீங்கள் வந்து பெறுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அது மிக கடினமான ஒரு வேலை என்று நீங்கள் நினைக்க வேண்டியதில்லை. மிகவும் எளிமையாக அந்த மதிப்பெண்களை பெற முடியும். வணக்கம்.